பாண்டியன் கிட்ட தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை ஏதோ டியூஷன் எடுக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜி யார் என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை ராஜி தான் நீங்கள் டியூஷன் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டீங்கல்ல மாமா, அதனால் அவங்க வெளியே போயிட்டு எங்கேயோ டியூஷன் எடுக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொன்னேன்ல அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை மாமா அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். யார் சொன்னா? மீனா அவங்க தான் சொன்னாங்க, யாரோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களாம், போய் டியூஷன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வந்து அந்த ஹாலில் கத்துறாரு, யார் எதுக்காக நீ வந்து டியூஷன் போய் வெளியே எடுக்கிற அப்படின்னு ராஜியை பார்த்து கத்துறாரு. இல்லை நான் சும்மா தான் இருக்கேன் அதனால தான். என்ன அதெல்லாம் போக வேண்டாம் பண்ண வேண்டாம் நான் சொன்னேன்ல, அப்போ என் பேச்சு யாரும் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு பாண்டியன் பயங்கரமாக கத்துறாரு. இதுக்கு காரணம் யார்? மீனா. மீனா எது சொன்னாலும் நீ செஞ்சிருவ. மீனா வந்ததுல இருந்து மட்டும்தான் வீட்டில் ஒரே பிரச்சனை, வீட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் காரணமே மீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே மீனா பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாங்க. அழுதுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. பாண்டியனும் கோவமாக வெளியே போகிறாரு, கடைக்கு போகிறாரு. போனோடனே பின்னாடியே போகிறாரு. செந்தில் கேட்குறாரு, ஆமாம் வீட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு மீனா தான் காரணமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. அப்படியே பாண்டியன் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு, ஐயோ தெரியாமல் திட்டிட்டோமோ, பயங்கரமாக திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வரும்போது ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வராரு. எல்லாருமே இருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசி எல்லாருமே எடுத்து சாப்பிட்றாங்க. ஆனால் மீனா மட்டும் எதுவுமே பண்ணவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, என்னப்பா நீ சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன மாமா இருக்குது, நான் சாப்பிடுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்றாங்க. அப்படியே பார்க்குறாரு பாண்டியன், பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க மீனா. ஆனால் தங்கமயில் யோசிக்கிறாங்க, என்ன மீனாவை பிடிச்சி மாமா திட்டினாரு, எதுவுமே பேச மாட்டாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு பார்த்தா அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி சாப்பிட்றாங்க, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்படியே யோசிக்கிறாங்க. என்ன என்ன யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கோமதி. ஐயோ அத்தை ஒன்றும் இல்லை அத்தை ஒன்றும் இல்லை, நான் எதுவுமே சொல்லலை, எனக்கும் அந்த ஸ்நாக்ஸ் வேணும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ஏன் உனக்கு தான் கடையில் வாங்கினதே பிடிக்காதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இதில் என்ன இருக்குது, மாமா வாங்கிட்டு வந்திருக்காரு, நான் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சாப்பிட்றாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க பயங்கர கோவமாக.